So this is the brassica cage. கொஞ்சம் சைஸ் சரியாக தான் இருக்குது, பெருசாக இதுங்க. ஸோ this is ரொனன்குலஸ். இப்படி தான் இருக்காங்க ஃப்ளவர். இன்னும் பெருசு பெருசாக வரும். நல்லா ஃபுல் எஸ்டாப்ளிஷ் ஆகி வளர்ந்துச்சுன்னா அதுதான் இப்போ ஓப்பன் ஆச்சு பாருங்கள். இருக்கு பாருங்க அது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
நைன்த் ஜூனுங்க, it's a Monday. Lunch time இதில் ஆக்டிவிட்டிக்கு வந்தேன். ஆல்மோஸ்ட் லைக் ஒன்றரை மணிக்கு வந்தேன். இப்போ மூணு மணி ஆயிடுச்சு, கிளம்பி போனோம். ஸோ நல்லா இப்போ தண்ணி ஊற்ற கூட ஊற்ற தேவையில்லை. நல்லா ரெண்டு மூணு நாளாக மழை வந்தது, கிரவுண்ட் இன்னும் ஈரமாகவே தான் இருக்குது. Only thing I wanted to finish today was ஜஸ்ட்ங்க சுற்றி பிளாஸ்டிக் இது போட்டேங்க. Now we can walk around without களைகள் வளரும் அது இதுன்ட்டுலாம் கூட இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அது சை சைட்லலாம் உள்ளே தள்ளி போடுறதுக்கு. Because I it be a one time activity, அவ்வளோ தான். அது ஆயிட்டு I I just maintain it. இதுக்கு மேலே இப்போ there is nothing that will go wrong like at a very bigger scale here. Tenth ஜூனுங்க, it's a Tuesday. Nine thirty இருக்கும் மோஸ்ட்லி. ஃபுல்லாக தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி நிறைய களைகள் வந்துட்டு இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு this structure கட்டினங்க. கட்டி முடித்தேன் இப்போ தான். So this is the brassica cage. கொஞ்சம் சைஸ் சரியாக தான் இருக்குது, பெருசாக. பட் இன்னும் நெட் அடிக்கல. But structure is ready. Orange lemon செடிங்களை ஸ்லக்ஸு சாப்பிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கு தான் பெல்லட்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த பக்கம் பீன்ஸ் கூட மோஸ்ட்லி இப்போது ஹை சீசன் பழகுது ஸ்லக்ஸுங்களுக்கு. ரொம்ப நாள் இல்லாத இருந்துச்சு வெயில்னால. ஒரு ரெண்டு மூணு நாள் மழை வந்த உடனே ஸ்லக்ஸுங்க வந்துச்சு போல இருக்குது. I'm not going to complain about slugs this year. அதுதான் ஒரு டிசிஷன் எடுத்துருக்கிறேன். They are they are actually cause causing some kind of இது, but I'm not going to complain about them on a daily basis. Pellets போட்டு விட்டுருக்கேன். இது கொஞ்சம் வாடிட்டு வருது. So that means broad beans is ready, double beans. Twelfth ஜூனுங்க, it's a Thursday. It's not such a great day unfortunately. ஏதோ இதில் அகமதாபாத்தில் Flight crash ஆயிடுச்சுங்க, லண்டனுக்கு வர ஃப்ளைட்டு. இது இந்தியன் ஏர்லைன்ஸ் சார். அதுவும் <laughs> it's exactly the same kind of flight we take as well, direct to Bangalore. எல்லாம் வீட்டிலலாம் ரொம்ப பயந்துட்டாங்க வேறு, டேக் கேன்சல் பண்ணிடலாமா இந்தியா ட்ரிப்புன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. But anyway, my my counselling and my நிம்மதி is in the allotment. So நான் ஏஞ்சி வந்துட்டேங்க. சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுன்னு இதெல்லாம் பண்ணி வந்தேங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஆக்சுவலி எல்லாம் ஒரு வீடியோ எடிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டு வர வந்தேன். So yeah, everything is looking okay. வந்து ஃபுல்லாக களைகள் அடிச்சாங்க. அது வெஜிடபிள் பேட்ச் இருக்குது பாருங்கள், சம்மர் பேட்ச், ஃபுல் களைகள் அங்கே. அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்தேன். அண்ட் then தண்ணி ஊற்றினேன் கம்ப்ளீட்டாக. நிறைய செடிங்க ஆகிட்டுக்குது இப்போது. ஒரு லைக் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது அதுவே தண்ணி ஊற்றுறது மெதுவாக. ஏன்னா இங்கே இந்த இடம்லாம் நடந்து போய் எடுத்துகிட்டு வர்றது ஒரு கஷ்டம். Anyway, one happy news and update is இதுங்க. So this is ranunculus. இப்படி தான் இருக்காங்க ஃப்ளவர். இன்னும் பெருசு பெருசாக வரும். நல்லா ஃபுல் எஸ்டாப்ளிஷ் ஆகி வளர்ந்துச்சுன்னா it becomes like massive. இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு நாலஞ்சு வளர்ந்துச்சுன்னா ஒரே முட்டா. அதே மல்டி கலர் தான் எனக்கு யூஸ்வலாக பிடிக்கிற மாதிரி மல்டி கலர்டு, வேறு வேறு விதவிதமான கலருங்கெல்லாம் வராங்க அதுங்க. ஸோ அதுக்கு தான் இவரை செப்பரேட்டாக எடுத்து வச்சேன் நான், கொஞ்சம் கேரில் இருக்கட்டான்னு. So it has bloomed and this is definitely not the original, the usual size it comes. இப்போ குட்டின்றதுனால இவ்வளோ வந்திருக்கு. நெக்ஸ்ட் டைம்குள்ளே அங்கங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறேங்க. ஸோ இந்த இது வந்துட்டு லோக்வாட்டுன்னு ஞாபகம் இருக்குங்களா? இங்கே இதில் வச்சிருந்தேன், இந்த பேட்சில் அங்கே வச்சுருந்தாங்க லோக்வாட்டு. அது வின்டரில் செத்துச்சுன்னு நினச்சின்னு அதை பிடுங்கினேன். பிடுங்கினாக்கா அதுலேருந்து சின்ன சின்ன முளைங்க வந்துட்டு இருக்கு. எடுத்துட்டு அங்கே லெமன் வச்சுட்டேன். சின்ன சின்ன ரூட் மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அதை திடீர்னு அப்படியே இதில் போட்டு வளர விட்டேன். பார்த்தா loquat is growing up. Special care. இது ஒரு ஐசியூ யூனிட்னு வச்சுன்னு பழகுது. இங்கே மெயினாக யாருன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்கள இம்பார்ட்டன்ட் பர்சன்கள் நீங்கள் வச்சிடுறது. So they so that they can grow in lot of attention. இந்த இன்னொரு அப்டேட்டுங்க, இந்த வெங்காயம்லாம் நல்ல பூ விட்டு இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இதுதான் ஓல்டஸ்ட் பழம் இருக்குது, நல்லா மலர்ந்துட்டு இருக்கு. ஆனால் நிறைய தான் பூவாயிடுச்சு. But anyway, I'm planning to collect seeds and next time எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ போட்டுடுறேங்க. அப்படியே டேரெக்டாக சோ பண்ணிடலான்ங்கிற லேண்டில். They say the fresh fresh seeds are the easiest to grow and very quickest as as well. The turn out ratio is very குட்ன்றாங்க.
Let's see how it goes. இன்னொரு like I don't know if it is bad or anything. இங்கே காலாச்சனால ஒரு செடி காஞ்சிட்டே வருதுங்க. அது என்ன ஆச்சுன்னு தெரில. அது பாட்டு அது நல்லா வளர்ந்த செடி காயுது. I don't know why. வேறு இதுங்கெல்லாம் கூட நான் இதுங்கெல்லாம் கூட எடுத்து பார்த்தேன், இன்னும் எதுவும் காய் வளரல உள்ள. மீன்ஸ் லைக் சின்னதாக குட்டி குட்டியாக இருக்குது. பட் இங்கே பார்த்தா தெரியும் பாருங்க, ஒன்று வளர்ந்து கலர் சேஞ்ச் ஆகிக்கிறது. இந்த வெளிச்சத்தில் பார்த்தா தெரியுது பாருங்க. Can you see it? Yeah, there it is. தெரியுது உள்ள. It's like you can see the baby inside, but I don't know, it is not growing enough. நான் ஓப்பன் பண்ணி ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், எல்லாம் தித்திப்பாக்குது. But they're not big enough. அதுதான் இப்போ ஓப்பன் ஆச்சு பாருங்கள். இருக்கு பாருங்க. அது இன்னித்து அறுவடைங்க. அது நல்லா ஸ்ட்ராபெரிஸ். ஆனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் கிளியர் பண்ணல, அதனால ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ராபெரிஸுங்க அப்படியே அழுகி போயிருக்கு உள்ளுவே அதுலேயே. ஸோ இப்போ ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இவ்வளோ இருக்கிறதுனால we are basically becoming very picky. Pick and choose பண்ணலாம், எது தான் தேவை, எது வேணுமோ எது வேணாமோன்ற மாதிரி ஒரு லெவலுக்கு போயிட்டுக்கிறோம். Good to have abundance. அது நெக்ஸ்ட் அப்டேட் இதை காட்டலாம் தாங்க. இதை எடுத்துட்டு ஸோ இது உள்ள என்ன நடக்குது இந்த பார்க்கலாம் தான் எடுத்துகிட்டு தான் பார்க்க முடியுது. ப்ராக்கலி பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இது ஆக்சுவலி ப்ராக்கலி இல்லை, இது இது ப்ராக்கலி ஃப்ளாரட்ஸ்ன்னு வாங்க. இங்கே பாருங்கள், அதே ப்ராக்கலி தான், ஆனால் வளர்ந்து பூ விட்டுருக்கு பாருங்கள். ஸோ இவ்வளோ தூரம் போக விடக்கூடாது அத்தை. ஸோ இவ்வளோ இந்த லெவல்லே இதை பிச்சு சாப்பிட்றணும் இதை கூட. ஸோ நான் இங்கேயே கட் பண்ணி கட் பண்ணி இன்றைக்கி எடுத்துன்னு போயிடுவேன். நாளைக்கு நாளன்னைக்கு சாலடில் சாப்பிட்ருவேன் அதை. அதே மாதிரி புதுசாக வச்சதெல்லாம் கூட வளர்ந்துட்டு இருக்காங்க. இதுங்க தான் நல்லா வளருதுங்க. அந்த ரெட்டு பட்டன் ரேடிஷ்ங்க தான். இந்த க்ரோத் is very good. உள்ளே பார்த்தா தெரிஞ்சு பாருங்க, ஏதோ ஒன்று பெருசாக இருக்குது, பார்க்கலாம் இருங்க. Yeah, it's very good actually. This size is very good. So இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடலான்னு இருக்கிறேன் இன்றைக்கி. I have some nice இது பிரேக்ஃபாஸ்ட்கே சாப்பிட்றலாம், இதெல்லாம் நல்லாயிருக்கும். சரி, இத்தையும் அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன் கடைசியில். இது தாங்க இனித்த அறுவடை. ரேடிஷ் எல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. அதுலேயும் ஒரு ஓவர் அச்சீவர் இருக்கிறார் பாருங்க இங்கே.
Compare to the other size I showed. ஒரு ஆறு பேர் இருந்தாக்கா அதில் ஒரு ஓவர் அச்சீவர் ஓவராக பர்ஃபார்ம் பண்ணுவார். But I there is one thing I found out. நல்ல ஒரு கும்பலாக இருந்துச்சுன்னா த ரிசோர்ஸஸ் கெட் ஷேர்டு. இவர் ஒண்டியாக தனியாக வளர்ந்தார், அதுக்கு எல்லா ரிசோர்ஸஸையும் இப்போ உறிஞ்சிட்டுக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக நல்லா ஸ்பேஸ் விட்டு போடணும் போல இருக்குது. And then yeah, these are the இது broccoli florets, broccoli flowers basically. அது இந்த ஸ்டாக்கில் இது இது கூட சேர்த்து சாப்பிட்லாம். நெட் டஸ்ட்டுங்க. Now it's called brassica cage. சும்மா பிராசிகா கேஜ் கேஜின்னு இருந்தேன், இப்போ தான் கேஜாக இருக்குது கம்ப்ளீட்லி ஃபுல்லாக. அது கொஞ்சம் வாப்லியாக இருக்குது வேறு, அது கொஞ்சம் சைடில் கொஞ்சம் இது போடணும் போல இருக்குது, ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸு. ஆட்டோ ஆட்டோ கொஞ்சம் ஷேக் ஆகுது நல்லா, because it's a huge structure இல்லைங்களா, அதுக்காக தான் I made such a huge structure. Because பாருங்கள், இது கூட நல்லா ஒரு மூணு அடி போய் வச்சேங்க. ஆல்ரெடி அதில் ஓவர் ஓவர்டேக் ஆகிடுது பாருங்கள், மேலே மட்டும் வருது பாருங்கள். ஸோ ப்ராக்கலி அப்புறமா சம் கைண்ட் ஆஃப் காலிஃப்ளவர் கூட they grow very tall sometimes. அதுங்களெல்லாம் manage பண்ணுறதுக்கு தான் இது இவ்வளோ ஹைட்டாக கட்டினேன். இந்த நெக்ஸ்ட் ஒன் அங்கே இருக்கு இல்லைங்களா, அது மோஸ்ட்லி கொஞ்சம் கம்மி பண்ணிடுறேன். ஃபோர்டீன்த் ஜூனுங்க, it's a Saturday. ஒரு ஃபுல் ரவுண்ட் தண்ணி ஊற்றுனேன், நிறைய சீட்ஸுங்க வச்சேங்க. So this is the new set of seeds. இது ரெண்டுத்தில் this is gap கூஸ்பெரின்னு முக்காடு போட்டுன்னு ஒரு கூஸ்பெரி, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, டொமேட்டோ மாதிரி. ஆக்சுவலி இதுக்கு முன்னால் சொல்லியிருப்பேன் பழகுது, டொமேட்டோ மாதிரி இருக்கும் டேஸ்ட்டுன்னு. யூஸ்வலி நான் ரெண்டு மூணு வருஷமாக ட்ரை பண்ணிருக்கிறேன், வளர மாட்டேங்குது. So this year I am going to try again, let see what happens. அதே மாதிரி அங்கே ரூட் வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டாங்க. அந்த ரூட் வெஜிடபிள் சீட்ஸ் எடுத்து வந்துக்கிறேன் பாருங்கள். இது டாக்குமெண்டேஷன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும் இது. ஸோ இங்கே மூணு ரோ ஆஃப் கேரட் வச்சுக்கிறேன். அதாயிட்டு போட ஒரு கே ஒரு ரோ ஆஃப் இது பீட்ரூட். ஓ ஆக்சுவலி ரெண்டு ரோ ஆஃப் பீட்ரூட் வச்சுருக்கிறேன். Let see how it works. நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுக்கிறேன் பாருங்கள். So you can see the difference. நல்ல வெயிலுங்க, ஆனால் சரியான வெயில். அதுதான் எதுவும் சீக்கிரமாக வர முடிய மாட்டேங்குது இப்போல்லாம். நான் டொமேட்டோஸுங்கெல்லாம் பூ விட்டுட்டு இருக்குங்க. ஸோ நான் எல்லாம் கிளி கிளி போட்டுட்டு இருக்கிறேன் இப்போது. அதுக்கு ஆக்சுவலி நாளைக்கு மோஸ்ட்லி சீக்கிரம் முடிஞ்சுன்னா வரேன் இருங்க. இருக்கிற இதில் போட்டு ட்ரெல்லிஸ்ங்க கட்டி அதில் தொங்க போட்டுடலான்னு இருக்கிறேன். நைட்டு வேறு சரியான இதுங்க, தண்டர்ஸ்டார்ம் வார்னிங்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. But anyway there is a heat wave coming next week. ஃபுல்லாக தேர்ட்டி டிகிரிஸ் மேலே இருக்க போதான். இப்போவே வேக்காடு தாங்க முடியலங்க, நைட்டெல்லாம் தூக்கம் வரதில்லை. இங்கே டுவெண்ட்டி டிகிரிஸ்க்கெல்லாம் இங்கே தூக்கம் வராது, அது வேறு விஷயம். நம்ம ஊர் மாதிரியெல்லாம் இல்லை, இங்கே நாற்பதுக்கெல்லாம் கூட நல்லா ஜாலியாக இருப்பாங்க. இங்கே இருபது இருபத்தஞ்சுக்கு தானே எல்லாரும் கஷ்டப்பட்டுருவாங்க, நான் கூட கஷ்டப்பட்டுருவேன். அந்த மாதிரி ஒரு மாதிரி வெயிலுங்க. ஃபிஃப்டீன்த் ஜூனுங்க, it's a Sunday. வெங்காய பூ பாருங்க, நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இதில் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இல்லைங்க? நல்லா பாலினேட் பண்ணு, நல்லா பாலினேட் பண்ணு, விடாத விடாத, நல்லா பண்ணு. அவர் தான் ஹீரோ பாலினேட் பண்ணிங்கிறாரு. So I am expecting lot of seeds from this. ஆனால் இவ்வளோ தண்டு உடக்க வ- வளரக்கூடாதா, வ- வளர விடக்கூடாதா இருந்துச்சுன்னு தோணுது இப்போ, because there is too many seeds here as well as in that place. ஆனால் இதில் இருக்கிற க்ரோத் நல்லா இருக்குது. So I use the seeds here. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, சின்ன வயசில் அம்மா செய்வாங்க, இது வெங்காய தண்டுன்னு தான் ஏதோ ஒன்று செய்வாங்க. ஓ, ரொம்ப மோசமாக இருக்கும், சாப்பிடவே முடியாது, சாப்பிடவே மாட்டோம் நாங்கள். அப்போ கூட ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வைக்குவாங்க. அதெல்லாம் இப்போ அவங்க பார்த்தாங்கனாக்கா, இதெல்லாம் நான் வளர்க்குறேன்னு தெ- தெரிஞ்சிச்சேன்னா ஐயோ சாமி சந்தோஷப்பட்டுப்பாங்க. But they are not around to enjoy all these things. But anyway, அந்த காலத்துலலாம் செஞ்ச சாப்பாடை சாப்பிட்லன்னா பட்னியாக தான் படுக்கணும். ஸ்விக்கி ஜொமாட்டோன்றதால கான்செப்ட் கூட இருந்தில்ல. இந்த தண்டு செஞ்சாங்கன்னா இந்த தண்டு தான் சாப்பிட்டு தூங்கணும், இல்லைன்னா சா பசியாக தான் தூங்கணும். Those were good times. இப்போல்லாம் we are spoiled for options. Anyway, I'm expecting a good growth of uh, seeds.